அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில சொல்கின்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும். நாம் மகஃபிரத்தின் பக்கம், அல்லாஹ்வின் மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அப்போது சொர்க்கம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கின்றான். மன்னிப்பது மட்டுமல்ல, உங்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான். அந்த சொர்க்கம் எப்படி தெரியுமா இருக்கு? அர்துஹா கஅர்திஸ் ஸமாவாதி வல் அர்த், விண்ணுக்கும் மண்ணுக்கும் எவ்வளோ விசாலமாக இருக்குதோ அதை விட பன்மடங்கு விசாலமானது சொர்க்கம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பித்து, வஐத்தத்தில் முத்தகீன், முத்தகீன்களுக்காக, இறையச்சம் உள்ளவர்களுக்காக இது தயாராக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி காண்பிக்கின்றார். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டு சொர்க்கத்துக்குரிய காரியங்களில் அதிகம் அதிகமாக ஈடுபடுங்கள் என்று சொல்லி காண்பிக்கின்றார். சொர்க்கம் என்பது என்ன? ஒரு வெட்ட வெளியா இருக்கின்றது. நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள் தான் அங்கு தயாராக்கப்படுகின்றது. சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம். இந்த திக்கரை நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் சொர்க்கத்தில் நமக்கு ஒரு நட மரம் நடப்படுகின்றது. ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு ரக்காத்து சுன்னத்து தொழுகை தொழுவோம் என்று சொன்னால் சொர்க்கத்தில் நமக்கு ஒரு வீடு கட்டப்படுகின்றது. தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுவோம் என்று சொன்னால் அதற்கான மாளிகைகள், கண்ணாடி மாளிகைகள், அந்த அந்த உயரத்தின் மீது நாம் இருப்போம் சொன்னால் எல்லா சொர்க்கங்களும் தெரியக்கூடிய அளவுக்கு அந்த சொர்க்கம் இருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றான், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஅ வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுறாங்க, எந்திரிக்கிறாங்க, தன்னுடைய இனிமையான தூக்கத்தை துறந்து எழுந்திருத்து அல்லாஹ்வை வணங்குகின்றார்கள். யதஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஅ, அல்லாஹ்விடம் துஆ கேட்கின்றார்கள், பயத்தோடோ ஆதரவோடோ அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து துஆ கேட்கின்றார்கள் என்று சொன்னால், ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி ஐன், எந்த ஒரு கண்ணும் பார்த்திராத, எந்த ஒரு நஃப்சும் அறிந்தராத உயர்தரமான சொர்க்கம் அவர்களுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். வலிமன் ஹாஃப மகாமா ரப்பிஹி ஜன்னத்தான், ஒரு சொர்க்கம் இல்ல, ரெண்டு சொர்க்கம் உண்டு. யாருக்கு? அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவர்களுக்கு இரண்டு சொர்க்கங்கள் உண்டு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். பாருங்க, சொர்க்கம் எவ்வளவு விசாலமானது. அல்லாஹ் நமக்கு கொடுப்பதற்காக தயாராக்க தயாராக்கப்பட்டிருக்கின்றது, கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான் என்று சொல்றான். ஆகவே நாம் நல்லறங்கள் செய்து சொர்க்கத்தை அடைவதற்கு முயற்சி செய்வோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்லொரு புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.